ரெண்டாயிரத்தி பதிமூணுல படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம நான் சென்னையில சுத்தி இருந்த காலத்துல ஏன்னா சோத்துக்கு வந்து கையில அந்த செலவு பண்ணோம்னா சோத்து கையில இந்த காசெல்லாம் காலி ஏறுமே அப்படின்ட்டு எங்க கம்மியா கிடைக்குன்னா அம்மா காலை சாப்பாடு சாப்பிட்டு இருந்தப்ப ஏன்னா கோயம்பேட்டுல நாங்க இறங்கி வேலை தேடி இருந்தப்ப விஜயகாந்த் ஆபீஸ்ல நாங்க தேடி இருந்தோம் அப்ப திட்டத்துல ஒரு மாசம் அவரு ஆபீஸ்ல மதிய சாப்பாடும் நெடி சாப்பாடும் கிடைக்கும் சொல்லவும் அங்க நாங்க சாப்பிட்டு இருந்தோம்

அப்ப உன்னே ஒன்னு சொன்னாரு தெம்ப உடம்பு வச்சுக்கோ அப்பதான் அலைய முடியும் அலைஞ்சு நல்லா தேடு தேடி ஒரு இடத்துக்கு நீ போனதுக்கு அப்புறம் எந்த இடத்துல நீ காசு இல்லாம உட்காந்தியோ அந்த இடத்துல நீ வந்து திரும்ப உட்காந்துட்டு போய இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆயிடுச்சு திட்டத்தில எட்டு வருஷத்துக்கு ஆயிடுச்சு பத்து வருஷம் ஆயிடுச்சு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த இடத்துக்கு போனேன் எந்த இடத்துல எல்லாம் அவர் சொன்னார் அந்த இல்ல அவர் வாசல் வரைக்கும் போய் அவர் வீட்டு வாசல சாலை வந்து தொட்டு கும்பிட்டு திரும்ப என் வீட்டுக்கு வந்துட்டேன் ஏன்னா என் தலைவர் இருக்காரு இருந்துகிட்டு இருக்காரு ஏன்னா வாய்ப்புங்கிறது ஒருத்தம் தான் உருவாக்கி கொடுக்க முடியும் உருவாக்கி கொடுக்கறது ஒரு மனசு வேணும் தூண்டி விடுறது ஒரு மனசு வேணும் தூண்டி ஒரு இடத்துல அவர் இருந்தார் என்னை தூக்கி விட்டாரு தூண்டி விட்டாரு இன்னைக்கு அந்த காசு அந்த வருமானம் பொருளாதாரத்துல என்னை நிப்பாட்டிட்டாரு நான் கௌரவமா இருக்கிறேன் என் குடும்பத்துல கௌரவமா இருக்கேன் நிறைய பேத்துக்கு நான் கௌரவமான ஒரு ஆளா இருக்கிறேன் அந்த ஒரு காரணத்துக்காக நான் இப்ப போறேன் போயிட்டு அவரை பார்க்க முடியுமான்னு தெரியல கண்டிப்பா பாக்குறாங்க பாத்துட்டு பாத்துட்டு நான் திரும்ப கிளம்பணும் அதுக்காக இல்ல கண்டிப்பா பாக்குறாங்க நான் போய்